நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் சார். ஜானகி மேடம் வந்து உங்ககிட்ட சார பத்தி ஒண்ணு சொன்னாரு.
ஆமாம் மேம், ஆமாம். அது மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
ஆ.
கருப்பு நிலான்னு ஒரு படம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
அந்த படத்தில் வந்து கேப்டன் சாரோட பிறந்த நாளை கொண்டாடுற மாதிரி ஒரு காட்சி வரும்.
ம்.
நான் சொன்ன கேப்டன்ட்ட, கேப்டன் இதுக்கு வந்து நம்ம நீங்கள் வழக்கமாக பண்ணுற மாதிரி நம்ம இந்த காது கேளாதவர்களுக்கு, ஏன்னா அது வாலி சார் பாடல் எழுதியிருந்தாரோ அவர் அப்படி எழுதியிருந்தார், கையில்லாத முடவர்க்கெல்லாம் கைகள் நாமாவோம் அப்படின்ற மாதிரி. நான் சொன்னேன், எல்லாருக்கும் நம்ம உதவி செய்கிற மாதிரி எடுத்துடலாம் கேப்டன் அப்படின்னு. உதவி செய்கிற மாதிரியா, நம்ம பேசாமல் எம்ஜிஆர் இதுக்கு போயிட்டு உண்மையிலே செஞ்சிடுவோம் அப்படின்னாரு. அதுதாங்க கேப்டன், அருமையான ஐடியாவாக இருக்க, நம்ம அங்கே போய் உண்மையிலே வந்து எல்லாருக்கும் கொடுத்துருவோன்ட்டு எல்லா ஐட்டங்களும் சைக்கிள் ரிக்ஷா, கண்ணாடி, ஸ்டிக்ஸு எல்லாமே வாங்கிட்டு அங்கே போய் இந்த சாங்கை எடுக்கிறோம். கேப்டன் வந்திருக்காருங்கிறதுக்காக அப்போ வந்து புரட்சித் தலைவர் மறைஞ்சிட்டார், அம்மா இருந்தாங்க, ஜானகி அம்மா. அவங்க கேப்டன் வந்திருக்காருங்கிறதுக்காக மரியாதை நிமித்தமாக கேப்டனை பார்க்கறதுக்காக அங்கே வந்தாங்க. வந்தவங்க பார்த்துட்டு உடனே கேப்டன் எங்கெல்லாம் கூப்பிட்டு அறிமுகப்படுத்தினார். படுத்திட்டு அவர் சொல்லும் போது சொன்னாங்க, தம்பி நீங்கள் இந்த ஒரு படத்தில் வண்டியை ஓடிட்டு பாட்டு பாடிக்கிட்டே வருவீங்களா, பின்னாடியெல்லாம் வண்டியாக வருமே, அந்த கேசட்டை தான் ஐயா வந்து திரும்ப திரும்ப போட்டு போட்டு பார்ப்பாங்கன்னாங்க. பார்த்துட்டு அவர் சொல்லுவாராம், இந்த தம்பி என்ன மாதிரியே உடம்ப வச்சுருக்கான், என்ன மாதிரியே சண்டை போடுறான் சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொன்னாங்க ஜானகி அம்மா. அதாவது ஐயா இருந்தப்ப நீ வராமல் விட்டுட்ட தம்பி, நீ வந்திருந்தனா உன்னை தான் வாரிசுன்னு ஐயா சொல்லியிருந்திருப்பாரு. நாங்கள் ஜானகி அம்மா சொன்ன வார்த்தை அது. கேப்டன் அப்படியே நெளிஞ்சு நின்னார். அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து அந்த கேப்டன் வந்து என்ன வேணும் அப்படின்னும் போது பிரச்சாரத்துக்கு ஐயா பயன்படுத்தின வேனை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த வேனை வாங்கினார் கேப்டன்.